கடந்த வருஷம் மட்டும் நம்ம மாவட்டத்துல பாத்தீங்கன்னா பனிரெண்டு தாய்மார்கள், மொத்தம் இருபதாயிரம் பிரசவம் நடக்குது ஒரு வருஷத்துக்கு நாமக்கல் மாவட்டத்துல. அதுல பனிரெண்டு தாய்மார் உயிரிழந்தாங்க. அந்த பனிரெண்டுல பத்து குழந்தை உயிரோட இருக்கு. அந்த பத்து குழந்தையும் இன்னைக்கு யார் பார்ப்பாங்க? கொஞ்ச நாள் பாட்டி தாத்தா பார்ப்பாங்க கிராம பகுதியில. அவங்க காலத்துக்கு அப்புறம் இன்னைக்கு இருக்கிற சமுதாயத்துல ஆண் குழந்தையும் சரிதான், பெண் குழந்தையா இருந்தாலும் சரிதான், அதை பாதுகாப்பா வளர்ப்பது எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியும், நல்லா தெரியும். எங்க பார்த்தாலும் போதை மருந்து பழக்கம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்றாங்க. இதெல்லாம் உங்க கிராமத்துல வரவே கூடாது. எதிர்க்க எல்லாரும் நம்ம என்ன நினைக்கிறோம், என் வீட்டுல யாருக்கும் இல்லப்பா, என் பிள்ளை நல்லா இருக்குப்பா, கிடையாது. நீங்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவர்னா அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அஞ்சாயிரமோ பத்தாயிரமோ அந்த மக்கள் தொகையில உள்ளவங்க எல்லாருக்கும் நீங்க தான் பொறுப்பு. உங்க கிராமத்துல இந்த மாதிரி ஒரு தவறான பழக்கத்தை யாரோ கொண்டு வந்தாலும் நீங்க அதை அனுமதிக்க கூடாது. அதை உடனடியா நீங்க காவல்துறைக்கு சொல்லலாம். அதுக்கும் ஒரு வாட்ஸ்அப் எண் இருக்கு, சொன்னாங்களா? எண்பத்தி எட்டு முப்பத்தி எட்டு முப்பத்தி அஞ்சு இருபத்தி மூணு முப்பத்தி நாலு. டோல் ஃப்ரீ நம்பர் சொல்லுங்க. பத்து அஞ்சு எட்டு ஒண்ணு. பத்து அஞ்சு எட்டு ஒண்ணு. உங்க ஊர்ல இந்த மாதிரி தடை செய்யப்பட்ட பொருட்கள் இருந்தா கண்டிப்பா நீங்க உடனடியா இந்த ரெண்டு நம்பர்ல எதுல வேணாலும் புகார் சொல்லலாம். நான் முதல்ல எப்படி குழந்தை திருமணத்துக்கு சொன்னமோ அதே மாதிரிதான் கொடுத்தவங்களுடைய பெயரோ விவரமோ வெளியில வராது. இந்த மாதிரிப்பட்ட தீமையான விஷயங்கள் நம்ம கிராமத்துக்குள்ள வரவே கூடாது. இதுல நம்ம உறுதியா இருக்கணும். அப்புறம் உங்ககிட்ட நீங்க தான் வந்து கிராம ஸ்வராஜ்ல ஃபர்ஸ்ட் டயர் நீங்க தான் இருக்கீங்க. உங்க கையில அன்டைட் ஃபண்டு, டைடு ஃபண்டு எல்லாமே உங்க கையில தான் இருக்கு. திருப்பி திருப்பி நான் ப்ளீச்சிங் பவுடர் வாங்கினேன், நான் பைப் லைனை வைடன் பண்ணேன், பைப் லைனை ஸ்ட்ரெச் பண்ணேன், ஃப்ளஷ் பண்ணேன், மோட்டரைன்னு போடாம உங்க ஊர்ல இருக்கிற அங்கன்வாடி குழந்தைகள் இருக்கிற இடத்துல லைட் இருக்கா, ஃபேன் இருக்கா, கழிப்படம் இருக்கா, தண்ணி வசதி இருக்கா? இதுல கபிலர் மலையில இருந்து வந்தவங்க எல்லாம் கை தூக்குங்க. உங்க வட்டாரத்துல நூறு சதவீதம் நான் பார்த்தேன் என்னென்ன ப்ரப்போசல்ஸ் எல்லாம் வந்திருக்கு. எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பா அந்த மாதிரியானதுக்கு தான் அந்த பணத்தை கொடுத்திருந்தாங்க. அவங்களுக்காக நம்மளுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். அதனால தயவு செய்து அடுத்தது நர்சம்மா இருக்கிற குவார்டர்ஸ், ஆரம்ப சுகாதார நிலையம், துணை சுகாதார நிலையம், காம்பவுண்ட் வால் நிறைய கொடுத்துருக்காங்க. காம்பவுண்ட் வால், அங்கேயும் அடிப்படை வசதி, தண்ணி வசதி, இதே மாதிரி பேவர் பிளாக்கு, குழந்தைங்க பஞ்சாயத்து யூனியன் பிரைமரி ஸ்கூலுக்கு பேவர் பிளாக்கு, அந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்துங்க. இத்தனை துறையும் ஒருங்கிணைத்து நீங்க தான் கிராம தலைவர். நீங்க உங்க குடும்ப தலைவர் மட்டும் இல்ல, உங்களுக்கு இருக்கிற ஐயாயிரத்துல இருந்து சில பேர் நேற்று கூட பார்த்தோம் பதிமூணாயிரம் மக்கள் தொகை கூட இருக்கு. எல்லாருக்குமே நீங்க தான் தலைவர். பஞ்சாயத்து செக்ரட்டரி நல்ல வழியில கை வழி நடத்தி கூட்டிட்டு போகணும். பஞ்சாயத்து தலைவர் நல்ல வழியில வழி நடத்திட்டு போகணும். மாசம் மாசம் ப்ளீச்சிங் பவுடர் நாற்பத்தஞ்சாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் நேற்று ஒரு பஞ்சாயத்துல பில்லு புடிச்சிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு அவங்க அவ்வளவு பேரும் சஸ்பெண்ட் ஆக போறாங்க.